Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான அவரைக்காயில் தான் அது பொரியல் பார்க்க போகிறோம். அது அவரைக்காயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் பொடி மாஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்து இருக்குது, நார் சத்து, நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகரிக்கும். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சோண்டு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகா வத்தல் வந்து ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல். இதை வந்து நல்லா இதை வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவரைக்காய் பொடி மாசு. இது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவாங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, மிளகாய் வத்தல் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அவரைக்காய் அதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து இது முழுகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு கரண்டியால் கிளறி விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், இது எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த பொரியல் பார்த்திங்கன்னா. இப்போ அது கடைசியாக கொஞ்சம் தேங்காய் இதில் சேர்த்துட்டோம்னா இது வந்து ஒரு 3ல 4 ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து Avarakkai Podimas. இதில் நிறைய சத்து இருக்குது, நார் சத்து, நோய் எதிர்ப்பு சக்திலாம் அதிகரிக்கும். வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இது லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட். Thanks for வாட்சிங்.